om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, வேலும் மயிலும் துணை என நான் சொன்னேன் என்பதற்காக இந்த அற்புதமான மயிலை தொட்டுவிட்டாய்தானே? நிச்சயமாக இதை தொட்டதின் பலனாக நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் மிக விரைவாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். தேடி வந்த அதிர்ஷ்டம் இப்போது உன் வீட்டு கதவை தொட்டுவிட்டது என் செல்வமே. இனி உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் கூட கிடைக்கும்படி உனக்கான நல்லதை நான் செய்வதற்காக வந்துவிட்டேன். என்னுடைய இந்த மயிலானது உன்னை மிக மகிழ்ச்சியாய் வாழ வைக்கத்தான் போகிறது. இனிமேல் நான் உனக்கு கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. நான் உனக்கு வேண்டாம் என வெறுத்து ஒதுக்கி மறுத்து வைத்திருப்பதையும் யாராலும் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கவும் முடியாது. ஏன் தெரியுமா? நல்லதை மட்டும்தான் நான் உனக்கு கொடுப்பேன், கெட்டதை எப்போதும் உன்னிடமிருந்து விலக்கி வைப்பேன் என்பதை அறிவாய்தானே? ஐயோ, என் வாழ்வில் அடுத்து என்ன நகழுமோ, என்ன நடக்குமோ, என்ன நிகழுமோ, கீழே விழுந்து விடுவோமோ என பயந்து கொண்டே வாழ்க்கையை வாழ வேண்டாம். கீழே வீழ்ந்தாலும் நான் எழுந்து நிற்பேன். என் அப்பன் முருகன் என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரையிலும் நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். நீ இத்தனை நாள் வாழ்ந்த கஷ்டமான வாழ்க்கைக்கு காரணம் விதி என்று நினைத்து கொண்டிருக்கிறாயா? நிச்சயமாக இல்லை என் செல்வமே. விதியை வெல்வதற்கு நீ தொடர்ந்து முயற்சி செய்து வந்தாலே போதும், எல்லா வகையிலும் உன்னால் வெற்றியை தொட முடியும். உனக்கான வெற்றியை நீ பெறுவதற்கும் நான் உனக்கு துணையாய் நிற்பேன். பிறகு ஏன் நீ கவலை கொள்ள வேண்டும்? எல்லா கவலைகளையும் மறந்து உன் முகத்தில் புன்னகை பூக்கும்படி சந்தோஷமாய் உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கு. எதை எப்பொழுது எந்த விதத்தில் உனக்கு செய்து கொடுக்க வேண்டுமோ அது எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். விதி உன் வாழ்க்கையை மூடி மறைத்து உனக்கு கிடைக்க வேண்டியதை தடுத்து நிறுத்தினாலும் கூட என் அருளால் எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாய் நடக்கும் என் செல்வமே. நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளவே வேண்டாம். சூரியனை பார்த்தவுடன் அழகான மலர்கள் எப்படி விரிந்து புன்னகை பூத்து சிரிக்குமோ அதே போல என்னுடைய அருளாலும் என்னுடைய வரவாலும் உன் வாழ்க்கை என்பது அழகாய் மலர்ந்து புன்னகை பூக்கத்தான் போகிறது. உன் கவலைகளையெல்லாம் நீ மறந்து புன்னகையாய் சந்தோஷமாய் சிரித்து மகிழ்ந்து வாழும்படி உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் அப்பன் முருகன் நான் வந்துவிட்டேன். என்னுடைய இந்த மயிலானது உன் வாழ்க்கையில் எல்லா மகிழ்ச்சிகளையும் கொண்டு வந்து சேர்த்துவிடும் என் செல்வமே. இனி நீ நினைத்ததுதான் நடக்கப் போகிறது. விதிப்படி எல்லா விஷயங்களும் தவறாய் நடக்கிறது. என் விதிவசத்தால் நான் துன்பப்படுகிறேன் என நினைத்து கொண்டே உன் வாழ்க்கையை நினைத்து வருந்திக் கொண்டே வாழ்ந்தாயல்லவா? இனிமேல் எந்த விதியும் உன் முன்னால் எதுவும் செய்ய முடியாத அளவிற்கு என்னுடைய வேலும் மயிலும் சேர்ந்து உன் விதியையே வீழ்த்தி விட்டது. இனிமேல் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை வாழையடி வாழையாய் உயர்த்து தலைத்து செழித்து வளர்ந்து ஓங்கி நிற்கும்படி செய்யத்தான் போகிறது என் செல்வமே.
வாழ்க்கை என்பது நான் நினைத்தது போல எனக்கு அமையவில்லையே என நீ வருந்திக் கொண்டிருந்த காலமெல்லாம் இப்போது முடிந்துவிட்டது. வாழ்க்கையின் வடிவத்தை நீயே வரையறுப்பது போல நீ நினைத்த விஷயங்களையெல்லாம் அப்படியே நான் உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறேன். கடந்து போகும் நிமிடங்களும் முடிந்து போன வருடங்களும் உன் வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் திரும்பி பார்க்க வைக்கிறதா? ஏற்கனவே நடந்ததையே நினைத்து நினைத்து திரும்பி பார்த்து வருந்தி கொண்டிருக்கிறாயா? கவலை கொள்ளாதே. உன் மனம் தளர்ந்து போன விஷயங்களையெல்லாம் சரி செய்து மீண்டும் உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களும் துளிர்விடும்படி செய்து உன் வாழ்க்கையையும் நான் உயர்த்துவேன் என் செல்வமே. இல்லாததும் நீ இழந்ததும் கூட மீண்டும் ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு வகையில் உன்னை வந்து சேரும். இப்போது உன் மனமானது கவலையாலும் துன்பத்தாலும் பாரமாக இருப்பதால் தான் உன் வாழ்க்கையிலும் சுமையை நான் சுமந்து கொண்டு உனக்கான சந்தோஷத்தை உன்வசம் ஒப்படைப்பதற்காக வந்துள்ளேன். என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என மீளாத துயரம் நீ கொள்ள வேண்டாம். உன் துயரத்தை எல்லாம் தூசி போல துடைத்துவிட்டு என் அருளால் எல்லா சந்தோஷங்களும் உன் வாழ்வில் மலரும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. வாழ்க்கை என்பது ஒரு வடம் கயிறு போன்றதுதான். ஓய்வில்லாத ஓட்டத்தினால் அதை இழுத்து கொண்டே இருந்தால் அது ஒரு கட்டத்தில் அந்து போய்விடும் அல்லவா? அப்படிதான் நன்மையும் தீமையும் கலந்த உனது வாழ்வில் நீ கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மட்டுமே நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் ஒரு கட்டத்திற்கு மேல் அதுவே ஓய்ந்து போய்விடும். அதை மறந்துவிட்டு அதை நினைப்பதை மறுத்துவிட்டு எல்லா நல்ல விஷயங்களும் என் வாழ்வில் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை எதிர்கொள்ளப்பார். உன் மன ஓட்டமானது சீராக செல்லும்படியும் என் அருளால் எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்கும்படியும் உன் அப்பன் முருகன் நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. என் வாழ்க்கை மிகவும் கசப்பானது என நீ நினைத்தால் கசப்பாக தான் தெரியும். என் வாழ்க்கை துன்பம் நிறைந்தது, என் வாழ்வில் சந்தோஷமே இல்லை என நீ நினைத்தால் அதுவும் அப்படிதான் தெரியும். ஏன் தெரியுமா? மனிதர்களுடைய வாழ்க்கையில் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அவர்களது மனம்தான் முன்னிலை வகிக்கிறது. எந்த விஷயத்தையும் நீ மனதில் எப்படி யோசிக்கிறாயோ எப்படி பார்க்கிறாயோ அதே போலதான் உனக்கு தெரியும். நீ என் மீது நம்பிக்கை வைத்து வணங்கினால் என் சக்தியின் மூலமாக கடுமையான கால சக்கரத்தில் இருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன் என் செல்வமே. தளம் மாறினாலும் சரி, தடம் மாறாமல் உன்னுடைய தோல்வியின் வலிகளையும் வேதனைகளையும் தொடர்ந்து ஏற்றுக்கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? எவ்வளவு நடந்தாலும் என்ன நடந்தாலும் என் துன்பம் மட்டும் தீரவில்லை என உன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் வெறுத்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? கவலை கொள்ளாதே. ஒரு சிறு கல் இடறிவிட்டால் உன் வாழ்க்கையே முடிந்து போய்விடாது. ஏன் தேவையில்லாமல் அருவி போல உன் கண்களில் நீர் கொட்டுகிறது? உன்னுடைய இடறி போன வாழ்க்கையை உயர வைப்பேன். தடையும் தடங்கல்களும் இருந்த வாழ்க்கையை தகர்த்தெறிந்து சந்தோஷமும் நிம்மதியும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்து காட்டுகிறேன் என் செல்வமே.
உனக்கு வெளியில் இருப்பது ஒரு முகமாக இருந்தாலும் உனக்குள் இருப்பது பல முகம் என்பது எனக்கு தெரியும். நம்பி வந்த வாழ்க்கையில் யாருமே உனக்கு நல்லது செய்யவில்லை. எல்லாரும் உனக்கு துன்பத்தையும் பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் மட்டும்தான் கொடுத்தார்கள். யாரும் உனக்காக தட்டி கேட்கவும் இல்லை, நீ எதிர்பார்த்ததை தரவும் இல்லை என மனவேதனையோடு கஷ்டத்தையும் கவலைகளையும் முகத்தில் சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதையும் மறைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என நான் அறிவேன் என் செல்வமே. யாரிடமுமே சொல்லவும் முடியாமல், பகிர்ந்து கொள்ளவும் முடியாமல், மெல்லவும் முடியாமல், முழுங்கவும் முடியாமல் பல கஷ்டமும் கவலைகளும் உன் மனதை ஆக்கிரமித்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். யாரிடம் சொன்னால் அதை எப்படி எடுத்துக்கொள்வார்களோ, எதை எவர்கள் எப்படி யாரிடம் போய் ப ஒன்றுக்கு பத்தாய் சொல்லிவிடுவார்களோ என மனம் முழுக்க கவலையோடு யாரிடமும் சொல்லவும் முடியாமல் வாழ்க்கையை நினைத்து வருந்திக் கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் தானே. இதுவரை இருந்த உனது தளராத மனமும் சிதறாத கவனமும் கூட இப்போது சிதறிப்போய் பல முன்னேற்றங்களை உனக்கு தராமல் தள்ளி தள்ளி போகிறதா? உன்னை தட்டி கொடுக்கவும் அல்ல அல்ல குறையாமல் உனக்கான செல்வத்தை வாரி வழங்கவும் உன் அப்பன் முருகன் நான் வந்துவிட்டேனேன் செல்வமே. உன் கண்ணீரை மட்டுமல்ல, காயங்களையும் நான் ஆற்றி நீ தொலைத்ததையெல்லாம் மீண்டும் உன் கைகளில் கொடுத்து உன்னை உயர வைக்கப் போகிறேன். நீ தேடி தேடி காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது தானாகவே உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. ஏன் தெரியுமா? நான் உனக்கான நல்லதை செய்வேன் என்ற நம்பிக்கையோடு உன் அப்பன் முருகனின் இந்த மயில் வாகனத்தை தொட்டு விட்டாயல்லவா? இனிமேல் உன் கனவு தொழிற்சாலையில் நீ கண்ட கனவுகளை எல்லாம் உனக்காக நான் நனவாக்கி நிச்சயம் தருவேன். மனம் நொந்து போயிருந்த விஷயங்களையெல்லாம் சரி செய்து உன் கவலைகளையெல்லாம் சரியாக்கக்கூடிய மருந்தாக நானே மாறப்போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. என்னுடைய அருளால் உன் கவலையெல்லாம் நீங்கி களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும்.